விவேகானந்தர்கிட்ட என்ன கேட்டாங்க? உங்கள் மக்கள் கல்லை மண்ணை மரத்தை கடவுளுங்கிறாங்களே, அதில் எனக்கு உடன்பாடு இல்லையே. உடனே சுவாமி சொன்னார், இவ்வளவுதானா விஷயம்? இந்த உங்கள் ராஜா அரண்மனையில் படைத்தலைவரை கூப்பிடுங்கன்னார். இந்த ஃபோட்டோவை கலட்டி மிதிப்பான்னார். ஐயோன்னு ஓடிட்டான் அவன். இந்த பக்கம் கூப்பிட்டார் ஒரு சேவகனை, இங்கே வாப்பா, அந்த ஃபோட்டோவில் உன் எச்ச துப்புப்பான்னார். ஐயோ வெட்ட போகிறான்னு ஓடிட்டான். இன்னொருத்தனை மந்திரியை கூப்பிட்டார், இங்கே வாப்பா, அந்த ஃபோட்டோவை மிதின்னார். ஏ லூசு, நீ பைத்தியமா? பெரிய முற்றும் துணர்ந்த முனிவர் காவி கட்டின்று உலகமெல்லாம் போய் பேசுகிறேங்கிறான், ராஜாவுடைய தாத்தா ஃபோட்டோவை மிதிங்கிற, அதில் எச்ச துப்புங்கிற, தூக்கி போட்டு உடைங்கிற, ஐயோ ஐயோ அப்படின்னா. அந்த ராஜாட்ட சொன்னார், என்னப்பா உங்கள் தாத்தா ஃபோட்டோவை உடைக்க சொன்னால் எப்படி சொல்கிறான்? ஏ பைத்தியம், அதுக்குள்ளே என் தாத்தா இருக்கார், இதுக்குள்ளே என் அப்பா இருக்கார், இதுக்குள்ளே என் தாத்தா இருக்கார், இதுக்குள்ளே அப்பா இருக்கார். இப்போ சுவாமி விவேகானந்தர் சொன்னார், இந்த உலகத்தில் எவனோ வரைந்த ஓவியத்துக்குள்ளே உன் தாத்தாவும் உன் அப்பாவும் இருக்கிறதா நீ நம்புகிற? உன் அரண்மனை நம்புறதுன்னா கல்லுக்குள்ளேயும் மண்ணுக்குள்ளேயும் மரத்துக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறதா ஏண்டா இந்து நம்பக்கூடாது? அதுதான்டா இந்து தர்மம்னார். அதான் சுவாமி விவேகானந்தர்.